அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். வருகின்ற இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் உயர்கணித சென்னையில் உயர்கணித KP சார ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடைபெற உள்ளது. அதாவது ஒவ்வொரு மாதமும், அதாவது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை, ஒவ்வொரு மாதம் இல்லை, இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை சென்னையில் நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தின் வழியிலாக இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மூன்று நாட்கள், அந்த மாதத்தில் கடைசியில் வரக்கூடிய மூன்று நாட்கள் வந்து நம்ம நேரடி பயிற்சி வகுப்புகள் உயர்கணித சார ஜோதிட முறையை நேரடியாக நாம் டீச் பண்ணிட்டு வரோம். ஆன்லைன்லையும் டீச் பண்ணுறோம். ஆன்லைனுங்கிறது எப்போனா வரலாம், அதுக்கு வந்து உங்களுக்கு இதுவும் இல்லை. ஆன்லைன் வந்து நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ இமீடியட்டாக அது பேமெண்ட் பண்ண உடனே அந்த வீடியோஸ் அனுப்பிச்சிடுவோம். லைவ் ஜூம் கிளாஸ் இருக்குது. அது சம்மந்தமான விஷயம் என்னோடய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நேரடி பயிற்சி என்பது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை, அது அது அதுக்கப்புறம் மாதம் மாதம் நம்முடைய மாதாந்த கருத்தரங்கம், இந்த நேரடி பயிற்சி பெற்றவங்களுக்கு மாதம் மாதம் மாதாந்த கருத்தரங்கம் நடைபெற்று இருக்கு. அதுவும் என்னுடைய வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த வகுப்புக்கான டீட்டெயில்ஸ் வந்து nine three eight two double three nine zero நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அல்லது டபிள்யூ டபிள்யூ Astro Devaraj ங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். இதே வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த வெப்சைட்டுக்கு நேராக போய் கிளிக் பண்ணிங்கன்னா நேராக வெப்சைட்டுக்கு போயிடும். அதில் போய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயிற்சி மையத்தை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். இதற்கான அடிப்படை தகுதி, இந்த இந்த கிளாஸுக்கு வரதுக்கு என்ன அடிப்படை தகுதினா, ஓரளவுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த கிளாஸில் வர முடியும். அல்லது என்னுடைய புத்தகத்தை ஏற்கனவே படித்தவங்க, என்னுடைய புத்தகத்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னாவே நிச்சயம் அடிப்படை ஜோதிடம் தெரியாதவங்க யாரும் படிச்சிருக்க முடியாது. ஏன்னா கேபி உயர்கணித சார ஜோதிடங்கிறது அடிப்படை ஜோதிடத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வருவாங்க. அதாவது அடிப்படை ஜோதிடம் எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, ஒரு பஞ்சாங்கத்தை கொடுத்தா ராசி கட்டம் போடுற அளவுக்கு, ஒரு ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் போடுற அளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் இருந்தால் இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். இது மாதம் மாதம் நடக்கும். முதல்ல வரும்போது ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஒரு நாளைக்கு எழுநூறுபா, அப்போ இந்த கிளாஸுக்கு நாலாயிரத்தி அறநூறுவா வரும். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு மீண்டும் மூணு நாள் கிளாஸ் இருக்கும். அதில் நீங்கள் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்தால் போதும், அதுக்கு ஒன்லி ஏழ்நூறு ரூபாய் தான். அதாவது மதிய லஞ்சு கொடுத்துருவோம், ரெண்டு வேளை காஃபி பிஸ்கெட் உண்டு. புத்திசாலித்தனமாக காலையிலே வந்துடலாம். காலையில் பத்து மணிக்கு ஆரம்பம் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு ஒன்பது மணிக்கு, அதாவது நம்ம கல்வியை கற்றுக்கொள்ளும் போது முன்னாடியே வருவது என்பது சிறப்பு. அதுக்கப்புறம் லேட்டாக போகிறது அதை விட சிறப்பு. முன்கூட்டியே ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஸ் பண்ணலாம்.
பத்து மணிக்கு வருவதற்கு ஒன்பது மணிக்கு வந்துடுங்க. ஐந்து மணிக்கு போவதற்கு பதிலாக ஆறு மணி ஏழு மணிக்கு கூட போகலாம். அப்போ ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பாக அதை பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் வந்து இதை சொல்கிறதுக்கு முன்னாடி, இந்த பயிற்சி வகுப்பு போகிறதுக்கு முன்னாடி இந்த KP ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது பாரம்பரிய ஜோதிட முறை என்பது, பாரம்பரிய ஜோதிட முறையில் ஒரு ராசி கட்டம் என்பது ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பிறந்த அனைவருக்கும் அந்த ராசி கட்டம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதத்தில் அந்த பேண்டில், உதாரணத்துக்கு இன்றைக்கி காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பிறந்தவங்களுக்கு ஒரு ஜாதக அமைப்பு, ஒரு லக்னம் இருக்குன்னா, இதே தான் கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் பிறந்த எல்லாருக்குமே இதே பேண்டில் இதே லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதே கிரக நிலை தான் இருக்கும். சந்திரன் மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒன் டைம் மாறி மாறி இருக்கும். அப்போ ஒரு மாதத்தில் பிறந்தவங்களை நம்ம பன்னெண்டு கேட்டகரியை தான் டிஃப்ரெண்ட் பண்ண முடியுமானா இல்லை. இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனுஷனும் ஒரு மனுஷன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்லை. அப்போ இந்த KP ஜோதிடத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, லக்னம் அப்படிங்கிறத விட லக்னத்தோட ஆரம்ப டிகிரி, லக்னத்தோட ஆரம்ப டிகிரி எதுவோ அதுதான் அந்த ஜாதகத்தோட விதியை நிர்ணயிக்கிறது அப்படின்னு நம்ம லக்னத்தை என்ன பண்ணுறோம், ஒரு பாகை சுத்தமாக டிகிரி சுத்தமாக கணிக்கிறோம். உதாரணத்துக்கு ரிஷப லக்னம் அப்படின்னா பத்து டிகிரி வரைக்கும் உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை இருக்கும். பத்து டிகிரிலிருந்து இருபத்தி மூணு இருபது வரைக்கும் உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் இருக்கும், சந்திரனுடைய நட்சத்திரம். இருபத்தி மூணு டிகிரியிலிருந்து உங்களுக்கு முப்பது டிகிரி வரைக்கும் உங்களுக்கு மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், அந்த ஆறு நாற்பது. அப்போ இந்த ரிஷப லக்னத்தை ஆளக்கூடிய அந்த ரிஷப லக்னத்தோட ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சுக்கிரன் சொன்னாலும் கூட அங்க மூன்று கிரகத்துடைய நட்சத்திரங்கள் இருக்கிறது. ராசியை விட நட்சத்திரம் வலிமையானது அப்படிங்கிற வகையில நாம சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகத்தில் எந்த நட்சத்திரத்தில் அவர் பிறக்கிறார், எந்த லக்ன நட்சத்திரத்தில் பிறக்கிறாரோ அந்த கிரகத்தோட ஆளுமைக்கு வராரு. அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரத்தையும் பாருங்களேன். இப்போ உதாரணத்துக்கு பத்து டிகிரிலேருந்து இருபத்தி மூணு டிகிரி இருபது வரைக்கும் உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் இருக்குன்னா, சந்திரன் வந்து அங்கே லக்னத்தை ஆளக்கூடிய கிரகமாக இருந்தாலும் கூட அது கூட கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். மீண்டும் என்ன பண்ணுறேன்னா அந்த கிரகத்தை ஒன்பது பகுதியாக விம்சோத்திரி தசை அடிப்படையில் அந்த நட்சத்திரத்தை ஒன்பது பகுதியாக பிரித்து உபநட்சத்திரம்னு நம்ம போடுறோம் இல்லையா, அதுதான் அதன் மூலமாக வரக்கூடிய அந்த லக்ன உபநட்சத்திரம் தான் அந்த ஜாதகத்துடைய தலைவிதியை நிர்ணயிக்கிறது. இந்த லக்னத்துக்கு போட்ட மாதிரி மற்ற பன்னெண்டு வீடுகளுக்கு இதே மாதிரி ஆரம்ப முனைகள் போட்டு வரக்கூடியதான் KP ஜோதிடம். அதுதான் நம்ம இந்த வகுப்பில் படிக்க போகிறோம். இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், யூடியூப்பில் போட்டிருக்கேன். என்னுடைய வகுப்பையே யூடியூப்பில் அப்படியே லைவாக போட்டிருக்கேன் நான். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். என்னுடைய வெப்சைட்டை போய் பாருங்கள், யூடியூப்பை போய் பாருங்கள். நிறைய கிட்டத்தட்ட நம்முடைய பயிற்சி மையத்தின் வழியிலாக உலகத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரம் மாணவர்களுக்கு மேலே உருவாகியிருக்கும். உலகத்திலேயே அதிக மாணவர்கள் இந்த பயிற்சி மையத்தில் இருந்தால் போயிருக்காங்க. என்னுடைய பயிற்சி மையத்தில், அடியனுடைய பயிற்சி மையத்தில் பயின்று நிறைய பேர் வகுப்பு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட உலகத்தில் KP ஜோதிட முறையை ஃபாலோ பண்ணக்கூடிய பாப்புலேஷன் எவ்வளவோ அதில் பாதி பேர் நம்ம பயிற்சி வைத்து பயிற்சி மூலமாக போயிருக்காங்க. அதாவது எங்கிட்ட படித்தவங்க ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேர், என்னுடைய மாணவர்கள்ட்ட படித்தவங்க ஒரு ஐயாயிரம் பேர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட உலகத்தில் இந்த கேபி முறையை ஃபாலோயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர்லாம் கூட இருக்க மாட்டாங்க, ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் பேரில் கிட்டத்தட்ட பாதி பேர் நம்முடைய பயிற்சி மையத்தின் மூலமாக சென்றார்கள் என்பது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருத்த ஒரு மகிழ்ச்சி. தொடர் பயிற்சி வகுப்பு இருக்குது. நம்ம பயிற்சி வகுப்பில் படிக்கும்போது நீங்கள் வெறும் மாதாந்திர இந்த பயிற்சி வகுப்பு மட்டும் இல்லை, ரெண்டாவது டெலகிராம் அப்படின்னு ஒரு குரூப்பில் இணைச்சிடுறோம் நம்ம. அந்த குரூப்பில் போயிட்டு படிக்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அந்த குரூப்பில் வந்து டெய்லி நிறைய விஷயங்கள் பத்து வருடமாக இயங்கிட்டு இருக்கு. அந்த பத்து வருஷத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். லைஃப் லாங் மெம்பர்ஷிப் ஆகிடுங்க. டெலிகிராம் குரூப்பு, ஃபேஸ்புக், இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர் பயிற்சி மூலமாக மாணவர்களை மெருகே மெருகேற்றுவதற்காக மிக குறைந்த கட்டணத்தில் எளிய முறையில் உயர்கணித சார ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள nine three eight two double three nine zero நம்பருக்கு அனுப்புங்க. என்ன இடம், என்ன லொக்கேஷன் இதெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.